வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவன் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதம் சங்கர குருநாதர் அருணாபெருமான் திருடலே சரம் சரணம். எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாம திருப்பண்ண மகாமந்திரத்தின் கௌமார எழுத்தது வருஷப்படி பாடல் 1060 பருதியாய் பனி என துவங்கும் பொதுப்பாடலுக்கான இசை வடிவத்தை பழனியாண்டவன் திருவடி சமர்ப்பித்து அவன் அருளுக்கு பாத்திரமும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகாச்சரணம். தனன தாத்தன தனன தாத்தன தானா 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 தனதான பருதியாய் பனி மதியமாய் படற்பாராய் வானாய் நீர்த்தி காலாய் உடுசாலம் உடுசாலம் பலவுமாய் பல கிழமையாய் பதினால் ஆறேழா மேல் நாளாய் ஏழ் உலகாகி உடுசாலம் பலவுமாய் பல கிழமையாய் பதினால் ஆறேழா மேல் நாளாய் ஏழ் உலகாகி சுருதியாய் சுருதிகளின் மேல் சுடராய் வேதா ஆய் மாலாய் மேலே சிவமான சுருதியாய் சுருதிகளின் மேல் சுடராய் வேதா ஆய் மால் ஆய் மேலே சிவமான தொலைவில்லா பொருள் இருள் புகா கழல் சூடா நாடா ஈடேறாதே சுழல்வேனோ முருகா. திருதராஷ்டிரன் உதவு நூற்றுவர் சேணாடாழ்வான் நாள் ஓர் மூவாறினில் வீழ திலக பார்த்தனும் உலகு காத்தருள் சீர் ஆமாறே தேர் ஊர் கோமான் மருகோனே குருதி வேல்கர நிருத ராட்சத கோபா நீபா கூதாள மா மயில் வீர குலிச பார்த்திபன் உலகு காத்தருள் கோவே தேவே வேளே வானோர் பெருமாளே. திருதராஷ்டிரன் உதவு நூற்றுவர் சேணாடாழ்வான் நாள் ஓர் மூ ஆறினில் வீழ திலக பார்த்தனும் உலகு காத்தருள் சீர் ஆமாறே தேர் ஊர் கோமான் மருகோனே குருதி வேற்கர நிருத ராட்சத கோபா நீபா கூதாள மா மயில் வீரா குலிச பார்த்திபன் உலகு காத்தருள் கோவே தேவே வேளே வானோர் பெருமாளே.
சுருதியாய் சுருதிகளின் மேல் சுடர் ஆய் வேதா ஆய் மாலாய் மேலே சிவமான தொலைவிலா பொருள் இருள் புகா கழல் சூடா நாடா ஈடேறாதே சுழல்வேனோ முருகா. தொலைவில்லா பொருள் இருள் புகா கழல் சூடா நாடா ஈடேறாதே சுழல்வேனோ முருகா. முருகா, சுருதியாய் சுருதிகளின் மேல் சுடராய் வேதா ஆய் மாலாய் மேலே சிவமான தொலைவிலா பொருள் இருள் புகா கழல் சூடா நாடா ஈடேறாதே சுழல்வேனோ முருகா. திருதராஷ்டிரன் உதவு நூற்றுவர் சேநாடு ஆழ்வான் நாள் ஓர் மூவாரினில் வீழ திலக பார்த்தனும் உலகு காத்தருள் சீர் ஆமாறே தேரூர் கோமான் மருகோனே. குருதிவேல்கர நிருத ராட்சத கோபா நீபா கூதாளா மாமயில் வீரா குருச பார்த்திபன் உலக காத்தருள் கோவே தேவே வேளே வானோர் பெருமாளின் திருப்பாதம் சமர்ப்பணம். பழனாபுர ஆண்டன் திருப்பாதம் சமர்ப்பணம். குருநாதர் அருணாபெருமான் திருடலே சரணம் சம்சரம். முருகாச்சலம் எல்லாம் வல்ல பழனியாண்டன் திருப்பாதம் சமர்ப்பணம். முருகா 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 முருகா.